வணக்கம். சேவல் சண்டை. இந்த பேரை கேட்டாலே சிலருக்கு வீரம் ஞாபகம் வரும். சிலருக்கோ இது ஒரு கொடூரமான செயல்னு போணும். இன்னைக்கு இந்த பழங்கால விளையாட்டுக்கு பின்னாடி இருக்கிற வரலாறு, கலாச்சாரம், அப்புறம் சர்ச்சைகள்னு எல்லாத்தையும் அலசி ஆராய போறோம். வாங்க, இதுக்குள்ள என்னதான் இருக்குன்னு ஒண்ணு விடாம ஆழமா பார்க்கலாம்.
சரி, முதல்லயே முக்கியமான கேள்விக்கு வந்துடலாம். சேவல் சண்டைங்கிறது வீர விளையாட்டா இல்ல விலங்குகளை கொடுமைப்படுத்துறதா? இந்த ரெண்டு கருத்துக்கும் நடுவுல தான் இந்த விளையாட்டு பல வருஷமா நின்னுட்டு இருக்கு. இது ரெண்டு பக்கத்துல இருக்கிற வாதங்களையும் நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்க்க போறோம். முதல்ல ஒரு விஷயத்த நம்ம தெளிவுபடுத்திக்கணும். சேவல் சண்டைங்கிறது நம்ம ஊர்ல மட்டும் நடக்கிற விஷயம் கிடையாது. இது ஒரு உலகளாவிய வழக்கம். ஆயிரக்கணக்கான வருஷமா உலகம் முழுக்க பல நாடுகள்ல இது நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா பாருங்க, இந்த விஷயத்துல உலகம் ரெண்டா பிரிஞ்சு கிடக்கு. ஒரு பக்கம் பிலிப்பீன்ஸ், மெக்சிகோ மாதிரியான நாடுகள்ல சேவல் சண்டை ஒரு சட்டப்பூர்வமான விஷயம், பல கோடி ரூபாய் புழங்குற ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியாவே இருக்கு. இன்னொரு பக்கம் அமெரிக்கா, பிரிட்டன், கனடா மாதிரி நாடுகள்ல இது விலங்கு வதைன்னு சொல்லி பல வருஷங்களுக்கு முன்னாடியே தடை பண்ணிட்டாங்க.
சரி, உலகத்தை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு இப்போ நேரா நம்ம தமிழ்நாட்டுக்கு வருவோம். இங்க சேவல் சண்டைக்கு இருக்கிற வரலாறு ரொம்ப ரொம்ப ஆழமானது. சொல்லப்போனா நம்ம கலாச்சாரத்தோட பின்னி பிணைஞ்ச ஒரு விஷயம்.
இது வெறும் பொழுதுபோக்குக்காக ஆரம்பிச்ச விளையாட்டு இல்லன்னு ஒரு வலுவான கருத்து இருக்கு. அதுக்கு பேரு செயற்கை தேர்ச்சி முறை. சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு குவாலிட்டி செக் மாதிரி. எந்த காளை வலிமையானது, எந்த ஆடு வீரியமானது, எந்த சேவல் கம்பீரமானதுன்னு கண்டுபிடிக்கிற ஒரு வழி. சண்டையில ஜெயிக்கிற விலங்கு தான் அடுத்த தலைமுறைய உருவாக்கும். இதனால ஒட்டுமொத்த இனமே வலிமையா இருக்கும்னு நம்ம முன்னோர்கள் ஒரு கணக்கு வச்சிருந்தாங்க.
இந்த விளையாட்டு நேத்து இன்னைக்கு ஆரம்பிச்சதில்ல. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதின நம்ம சங்க இலக்கியமான குறுந்தொகையில குப்பை கோழி தனிப்போர் போல அன்னு ஒரு வரி வருது. அப்பவே நம்ம வாழ்க்கையில சேவல் சண்டை ஒரு அங்கமா இருந்திருக்குங்கிறதுக்கு இதை விட ஒரு பெரிய ஆதாரம் தேவையா சொல்லுங்க?
இந்த களத்தோட உண்மையான ஹீரோ யாரு தெரியுமா? களத்துல நிக்கிற மனுஷங்க இல்ல, களத்துல கம்பீரமா நிக்கிற அந்த சண்டை சேவல் தான். அதுலயும் ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கு தனி மரியாதையே இருக்கு.
அது பேரு தான் அசில். அரபு மொழியில இதுக்கு தூய்மையானதுன்னு அர்த்தம். பேருக்கேத்த மாதிரியே இது ஒரு கம்பீரமான இனம். நம்ம தமிழ்நாட்டு மண்ணுல உருவானது. அதோட கட்டுமஸ்தான உடம்பையும் கடைசி நிமிஷம் வரைக்கும் போராடுற குணத்தையும் அந்த அடங்காத ஆக்ரோஷத்தையும் பார்த்தா இது பிறவிலே ஒரு போராளிதான்னு நமக்கே தோணும்.
ஓகே, சேவல் சண்டைனா எல்லாமே ஒண்ணுன்னு நினைச்சிடாதீங்க. நம்ம தமிழ்நாட்டிலேயே இதுல ரெண்டு முக்கியமான வகைகள் இருக்கு. அது என்னென்னு இப்ப பார்க்கலாம்.
ஒன்னு, வெத்துக்கால் சண்டை. இதுல சேவல்களுக்கு எந்த ஆயுதமும் கிடையாது. தன்னோட இயற்கையான கால்களை வச்சுதான் சண்டை போடும். மதுரை பக்கம் இது ரொம்ப பிரபலம். இன்னொன்னு கத்திக்கால் சண்டை. இங்கதான் விஷயம் கொஞ்சம் சீரியஸ். சேவலோட கால்ல சின்னதா ஆனா ரொம்ப கூர்மையான கத்திகளை கட்டி விடுவாங்க. கொங்கு பகுதியில இந்த வகை சண்டை ரொம்ப பிரபலம். இதுல ஒரு சேவல் படுகாயம் அடையிற வரைக்கும், சில சமயம் உயிரிழப்பு நடக்கிற அளவுக்கு கூட சண்டை போகும்.
ஒவ்வொரு விளையாட்டுக்கும் சில ஸ்பெஷல் வார்த்தைகள் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி சேவல் சண்டை களத்திலயும் சில டேர்ம்ஸ் இருக்கு, தெரிஞ்சுக்கலாமா? சண்டையில ஒரு சேவல் இறந்து போச்சுன்னா அத கோச்சே அன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ரவுண்டுக்கு நடுவுலயும் சேவலுக்கு தண்ணி காட்டி காயத்துக்கு மருந்து போடுற ஒரு பிரேக் இருக்கு, அதை தண்ணிக்கு எடுப்பதுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த கம்பீரமான சண்டை சேவல் இருக்கே, அதுதான் அசில்.
சரி, இப்போ நாம பார்க்க போறது களத்துல நடக்கிற சண்டை இல்ல, பல நூற்றாண்டு கால பாரம்பரியத்துக்கும் நவீன கால சட்டத்துக்கும் நடுவுல நடக்கிற ஒரு பெரிய போராட்டம்.
இந்த போராட்டத்துல சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு நடுநிலையான வழியை எடுத்திருக்கு. சேவல் சண்டையை நடத்தலாம், ஆனா சில கடுமையான நிபந்தனைகளோடு தான் நடத்தணும்னு சொல்லிட்டாங்க. போட்டி நடக்கிற இடம் முழுக்க ஒரு கால்நடை மருத்துவர் மேற்பார்வையில இருக்கணும். சேவல் கால்ல கத்தி கட்டவே கூடாது, எந்த விதமான சூதாட்டமும் இருக்கக்கூடாது. அப்புறம் சேவல்களுக்கு எந்த போதை வஸ்துக்களும் கொடுக்கக்கூடாது. இப்படி பல கட்டுப்பாடுகளோட தான் இதுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க.
ஆக நாம வந்து நிக்கிற புள்ளி இதுதான். ஒரு பக்கம் ஆயிரக்கணக்கான வருஷ பாரம்பரியம், கலாச்சார அடையாளம்னு சொல்றோம். இன்னொரு பக்கம் நவீன கால சட்டங்கள், விலங்கு நலன் சார்ந்த அறநெறிகள்னு இருக்கு. பாரம்பரியம், சட்டம், அறநெறி, இந்த மூணும் எப்படி ஒன்னா கைகோர்த்து போக முடியும்? இதுதான் இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் முன்னாடியும் இருக்கிற ஒரு பெரிய கேள்வி. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.